கிள்ளை கடைவீதியில் பானை சின்னத்துக்கு வாக்குகள் கேட்டு கும்பிட்ட கரங்களோடும் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார் அருமையண்ணன். கிள்ளை பேரூராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு இதோ பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழை மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களின் செல்ல பிள்ளை இதோ வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இளைய வேங்கை MRKP கதிரவன் தலைமையிலே கிள்ளையிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, எழுச்சி தமிழர் அவர்கள் இளைய வேங்கை MRKP கதிரவன் தலைமையிலே இங்கே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். டைம் ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் வெளிச்ச வண்டி கொஞ்சம் மேல முன்னாடி போங்க. வெளிச்ச வண்டி லெப்ட்ல போங்க, டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வழியை விடுங்க. இந்த இன்னோவா கொஞ்சம் வழியை விடுங்க, கொஞ்சம் வழியை விடுங்க. வெளிச்ச வண்டி கொஞ்சம் வழியை விட்டு போங்க. வெளிச்ச வண்டி கொஞ்சம் வழியை விட்டு போங்க. கலைஞர் சிலைகிட்ட போவாங்க, கலைஞர் சிலைகிட்ட தான் பேச போறாரு. தயவு செஞ்சு கலைஞர் சிலைகிட்ட மூவ் ஆகி போங்க எல்லாரும். வண்டி வெளிச்ச வண்டி கொஞ்சம் முன்னாடி தள்ளி போங்க. இன்னோவா நவுத்து போங்க, இன்னோவா கொஞ்சம் நவுத்தி போங்க, இன்னோவா கொஞ்சம் முன்னாடி போங்க, நவுத்து போங்க. இளைய வேங்கை MRKP கதிரவன் தலைமையிலே எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, கிள்ளை பேரூராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களே, இதோ உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் MRKP கதிரவன் தலைமையிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கிள்ளை பேரூராட்சியிலே கிள்ளை பேரூராட்சி மக்களை ஆதரவு திரட்டிட கிள்ளை தொகுதி என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருக்கும் என்கின்ற
கைய கட்டி நாம வாய பத்தி குடும்பம் நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோலை தட்டி தூக்கி நிமிர்ந்து ஒண்ணு நடப்பது இந்த காலம். அடிமாட கடந்த அந்த காலம்.
அடிச்சு நொறுக்குவது இந்த காலம், அடிமான கடந்தது அந்த காலம்.
கொஞ்சம் முன்னாடி போங்க, பின்னால போங்க, பின்னால போங்க.
நாம அடிச்சு நொறுக்குவது இந்த காலம், தேவையில் காலம் தீர பிரித்த காலம். கைய கட்டி நாம வாய பத்தி புடிஞ்சு நின்னாதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்போ தோலை தட்டி தூக்கி நிமிர்.
நானே நானே ஆள வச்சுக்கிறேன், நானே ஆள வச்சுக்கிறேன், நானே வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க. அந்த வண்டி
அம்மா சின்ன சைக்கிள். அம்மா கையில ஓட்டு பாரு, அம்மா கையில ஓட்டு பாரு. வாழை சின்னத்துல போட்டு பாரு, வாழை சின்னது பார்த்து, வாழை சின்னது பார்த்து, வாழை சின்னத்துல போட்டு பாரு, வாழை சின்னது போட்டு பாரு, வாழை சின்னது பார்த்து, வாழை சின்னது பார்த்து, வாழை சின்னது போட்டு பாரு, வாழை சின்னது போட்டு பாரு, வாழை சின்னது போட்டு பாரு.
ரைட் ரைட். எல்லாத்தையும் எல்லா ஆளும் ஆரத்தி எடுத்தாச்சு இல்லையா? 6 பேர் போதும்பா, போதும். இருங்க இருங்க. Right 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 right. பெண்களை விடுங்க, பெண்களை விடுங்க, பெண்களை விடுங்க. இடிக்காத இடிக்காத தம்பி, கொஞ்சம் ஆண்கள் நகர்ந்து நில்லுங்கப்பா, கொஞ்சம் ஆண்கள் நகர்ந்து நில்லுங்க. லேடிஸ் லேடிஸ் கை கொடுத்து போயிருமா? அம்மா கை கொடுத்து கிளம்புங்க, கை கொடுத்து கிளம்புங்க, அப்படியே கிளம்புங்க. ரைட். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தில்லை பேரூர் மக்களின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்
உனக்காக உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
நமது சின்னம், நமது சின்னம், சின்னம், நமது சின்னம், சின்னம்.
ராப்பகல் தூக்கமில்ல ராசாத்தி நினைப்பு போத்தி
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காள பொதுமக்களே, அங்கதான் பாயிண்டா பாயிண்ட் அங்கதான் நகர்ந்து போங்க, போங்க.
நீ இருந்தா போதுமடி.
இப்படி மறுபடியும் நான் 4 மணிக்கு அங்க இருக்கிறோம். பானை பார்த்தாச்சு, கொடுத்தாச்சு, என்ன பிடிங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, அவனை கொடுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. யாருக்கு பானை? யாருக்கு பானை? வச்சு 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 வச்சு. அது அங்க மேல பாதுகாப்பா இருக்காது. கையை விடுறே, கையை முடியா, கையை முடியா. ரைட் ரைட், விஸ்வநாதன், நன்றி நன்றி. அந்த லேடிஸ் பா, லேடிஸ் பா, ஏய் லேடிஸ் பா, ஏய் லேடிஸ் பா.
ஹலோ, வாமா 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 ஓட்டு போட வாமா, வாமா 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 ஓட்டு போட வாமா.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். இறங்குப்பா இறங்குப்பா இறங்குப்பா, ஏய் இறங்குப்பா, ஏய் இறங்குப்பா, நிறுத்துப்பா, வண்டியை நிறுத்துப்பா, வண்டியை நிறுப்பா, வண்டியை நிறுப்பா,
என்ன தூக்கி பிடிச்சிருக்காங்க? எடுத்தாச்சே எடுத்தாச்சே.
ஏய் இறங்குப்பா. ஏ இந்தம்மா, இந்த அம்மா, இந்த அம்மா வா, இந்த அம்மா ஒரு அம்மா என்ன? போங்க போங்க போங்க, வண்டி வண்டி போ. சார்ந்த தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களோடு பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்கள் நல்லாதரவை கேட்டு தேடி வந்திருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் MRK அவர்கள் தனது அன்பு மைந்தர் MRKP கதிரவன் அவர்களை வாக்கு சேகரிக்க அனுப்பி வைக்கிறார். தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா வாங்க. நமது சின்னம், நமது சின்னம். இடிக்காம அவரை இடிக்காதீங்க, அவருக்கு கதிரவன். கிள்ளை பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் கிள்ளை ரவீந்திரன் அவர்களை, மாவட்ட கழக பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களை, CPM கட்சியுடைய மாவட்ட செயலாளர் நகர செயலாளர் சுனில் அவர்களை, பேரே புரியல யாரு என்னன்னு தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் அரங்க தமிழ்வழி, வாக்கா செல்லப்பன், பால அறவாழி, அவர் இடிக்காத பக்கம் வர்றார், அவர் இடிக்காதீங்க. பால அறவாழி, விஸ்வநாதன், ராமதாஸ் ஆகிய முன்னணி பொறுப்பாளர்கள் உடன் வந்து கொண்டிருக்கிற நமது தோழமை கட்சிகளின் தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நெய்வேலியிலே 4 மணிக்கு கடலூர் வேட்பாளருக்கும் சிதம்பரம் வேட்பாளருக்கும் வாக்கு சேகரிக்கிறார். நான் 4 மணிக்கு நெய்வேலியில் இருக்க வேண்டும், நேரமில்லை. மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் கிள்ளை பேரூராட்சிக்கு வரும்படி கிள்ளை ரவீந்திரன் கேட்டிருக்கிறார். இரண்டே இரண்டு இடங்களில் மட்டும்தான் இன்றைக்கு உங்களை சந்திக்க முடிந்தது. அண்ணன் MRK அவர்கள் தருமபுரியிலே தீவிரமாக அங்குள்ள வேட்பாளருக்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிற நிலையில் அவர் சார்பாக MRKP கதிரவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் வாக்கு கேட்டு. அருமை தோழர்களே, போன முறை 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நாம் வெற்றி பெற முடிந்தது. இந்த முறை நாம் உதயநிதி அவர்கள் சொன்னதைப் போல குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். கிள்ளை பேரூராட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பீட்டில் பல நலத்திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளெல்லாம் வெற்றிகரமாக நிறைவேற மேலும் புதிய பணிகள் திட்டமிட உங்களுடைய நல்ல ஆதரவை அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வழங்க வேண்டும் என்று கேட்டு இவ்வளவு எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளுக்கும், கோலாட்டம் நடத்தி வரவேற்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், கிள்ளை ரவீந்திரன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் யாவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம். கிள்ளை பேரூர் இளைஞர்களின் சின்னம், கிள்ளை பேரூர் தாய்மார்களின் சின்னம், கிள்ளை பேரூர் திமுகவின் சின்னம், காங்கிரசின் சின்னம், ராகுல் காந்தியின் சின்னம், தளபதியின் சின்னம், MRK அவர்களின் சின்னம். போங்கப்பா வேகமா, சொன்னாதானே ஒதுங்குவாங்க. நீங்க வேகமா போங்க தம்பி. கோலாட்ட தோழர்கள், கோலாட்ட தோழர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இடம் கொடுங்க. நெய்வேலிக்கு போனோம். நீங்க சிறப்பா சிறப்பா கோலாட்டம் நடத்தினீர்கள். நன்றி, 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 நன்றி.
அண்ணன் திருமாவின் சின்னம் உங்களின் சின்னம். MRK என்னாலும் அமைச்சர், MRK முதல்வர், புதல்வர், உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் MRK கதிரவன் வந்து கொண்டிருக்கிறார்.